உலகெங்கும் உள்ள இறைவானியர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் யூனிக்கா எனக்கே எனக்குன்னு நட்சத்திர பலன்கள் பார்த்து கொண்டே வருகிறோம். ஏன் நட்சத்திரத்துக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுது, இந்த மாதம் வந்து கிரகங்கள் என்னை எப்படி எல்லாம் இயக்க போகிறாங்க, நான் என்னெல்லாம் பார்க்க போறேன்ற மாதிரி நிறைய நம்மளும் பார்த்துட்டே வரோம். நீங்களும் ஆமா ஆமான்லாம் கமெண்ட்ல போட்டுக்கிட்டே வரீங்க. ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய தொடர் ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றி. இப்போ அந்த வருஷம் நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்ன அப்படின்னா, குருவின் ஆகச்சிறந்த ஆளுமையை தன்னகத்தே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு. இந்த விசாக நட்சத்திரம் ஒரு உடைப்பட்ட நட்சத்திரம் இல்லையா? இந்த பக்கம் துலாம்லையும் கொஞ்சம், இந்த பக்கம் விருச்சகத்திலையும் ஒரு பாகம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்க போகிறது. ஓகே, இப்போ நீங்க துலாம்ல இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் இந்த மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்க போகிறது. நிறைய டிராவல் பண்ண போறீங்க. ஆனா காலபுருஷனுடைய மூன்றாம் இடத்தில் குரு அமர்ந்து கொண்டு, அது புதனோட வீட்டில் அமர்ந்தால் நிறைய பேருக்கு புத்தி கூர்மை அதிகரிக்க போகிறது. உங்களுடைய புத்திசாலித்தனத்தெல்லாம் மேம்படுத்த போறீங்க. நீங்க யார் அப்படின்றத ப்ரூவ் பண்ணணுன்ற மாதிரியே எண்ணம்லாம் உங்களுக்கு இந்த தடவை ஓட போகுது. யாருக்கு? சுக்கிரன் வீட்டில் இருக்கக்கூடிய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு. கிளியர்? பயங்கரமான ஞானம், அபிரிதமான அறிவு இல்லைன்னா மூன்று பாகத்தை இந்த இடத்துல தான் வச்சுட்டு இருக்கு. நிறைய கலைகள் மீது ஒரு ஆர்வம் வரக்கூடியது. திடீர்னு ஒரு பொறுப்பை கொடுக்கறது, கல்ச்சுரல்ஸ்க்கு நீங்க தான் முன்னாடி இருக்கணும் அப்படின்ற மாதிரி உங்ககிட்ட ஒரு பொறுப்பு கொடுக்கறது, உங்களுக்கு ஒரு ஆஃபர் கொடுக்கறதுன்ற மாதிரி இந்த தடவை துலாம்ல இருக்கக்கூடிய விசா நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் பிஸியா இருக்க போறீங்க. கொஞ்சம் வேலை பளு அதிகரிக்க போகிறது. தூக்கம் அப்படின்ற இடத்துல மட்டும் சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் வந்துகிட்டே இருக்கு. அதை மட்டும் நீங்க சரி பண்ண, 12ஆம் இடத்துல செவ்வாய் வந்து அமர்ந்திருக்கிறார் அப்படின்ற போது கொஞ்சம் தூக்கம் சம்பந்தப்பட்டோ, பெண்களாக இருந்தால் கணவன் சம்பந்தப்பட்டோ, இல்லை உங்களுடைய உடன் பிறப்புகள் சம்பந்தப்பட்டோ ஏதோ ஒரு சிந்தனை இந்த மாதம் ஃபுல்லா உங்க மனசுல வந்துட்டு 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 போறதுக்கான வாய்ப்பை வந்து அது உருவாக்கி கொடுக்கும். ஓகே, இந்த பக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஐந்தாம் வீட்டு அதிபதி வேற கொஞ்சம் வக்கரமானால குழந்தைகள் மீதான ஒரு கவலை, குழந்தைகள் மீதான ஒரு அக்கறை அப்படின்றதும் எழப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் சிந்தனையில் ஏதோ ஒரு சின்ன சின்ன தடுமாற்றம், என் உழைப்புக்கேற்ற ஒரு அங்கீகாரம் கிடைக்கலையோ, நம்ம ஜாப் வேற மாறலாமா, இல்லை இந்த இடத்துல இருக்கலாமான்ற மாதிரி கொஞ்சம் டைலமாவோடையே இந்த மாசம் ஃபுல்லா நகர்றதுக்கான வாய்ப்பு யாருக்கு உண்டு அப்படின்னா விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. ஓகே, நிறைய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை என்ன ஆக போகுது அப்படின்னா, ஒரு பெருமாளோட பயங்கரமா கனெக்ட் ஆகுது எனக்கு. முருகனோடு பெருமாளோடலாம் பயங்கரமா கனெக்ட் ஆகுது. நிறைய பேருக்கு முருகனுடைய படம் வருதல், முருகனுடைய பிரசாதம் கையில வருது, இல்லை முருகன் சம்மந்தப்பட்ட கோவிலுக்கு போறது, இல்லை பெருமாளோடு கனெக்ட் ஆகுது. இந்த பெருமாள் பேர் கொண்டவர்களோடு உங்களோட ஒரு இணக்கமான சூழல், அவர்களோடு ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை ஆரம்பித்தல் அப்படின்ற மாதிரி இந்த தடவை விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அமைப்பு என்பது கூடி வருகிறது.
எப்பயுமே சொல்லப்போனால் இந்த ராசிநாதன் இப்போ என்ன பண்றாருன்னா ஒரு மாதிரி நானா நீயா அப்படின்ற கான்செப்ட்ல வந்து அங்கே உட்காந்துருக்காரு இல்லையா? குரு பேசிக்கா நல்லவர் தான், அவர் யாரோடய வம்பு தும்புக்கெல்லாம் போக மாட்டாரு. பட் ஆனால் சுக்கிரன் வரும்போது வந்து அது அவர் அவர் பாட்டுக்கு பார்ப்பாரு. இருந்தாலுமே தன்னுடைய ஆளுமையை காட்ட வேண்டும் என்கிற இருக்கும்போது இந்த விசாக நட்சத்திரக்காரர்களை கொஞ்சம் நான் ஜெயிச்சிடணும், நான் முன்னேறிடணும், எப்படியாவது நான் வந்து வெற்றியை நிலைநாட்டிடணும் அப்படின்ற மாதிரி அமைப்பு போகுது. புதன் வீடு இருக்காலும் நிறைய பேர் படிக்கிறீங்களோ, எனக்கு அப்படிதான் தோணுது. நிறைய பேர் காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு படிக்கிறது, போட்டித் தேர்வுக்கு படிக்கிறது, இல்லை அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைக்காக படிக்கிறது. ஏன்னா 10ஆம் இடம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு. அப்போ இது குறித்த ஒரு தன்மை எல்லாமே நடக்க போகுது. 11ஆம் இடமும் ரொம்ப சூப்பராக இருக்கு. நல்ல லாபத்தை அடையக்கூடிய காலகட்டம் ஆஃப்டர் 15ஆம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பாக நிகழ காத்திருக்கிறது. சூரியன் சூரியன் வீட்டுக்கு அப்போ ஆகஸ்ட் 15க்கு மேலே, இல்லை ஆகஸ்ட் 15ல இருந்தே கவர்மெண்ட் ரிலேட்டடான விஷயங்கள் எல்லாம் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு யாருக்கு உண்டு? விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. எதுல? துலாமில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, அப்படிக்கே அப்படி வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம விருச்சிகத்துல ஒரே ஒரு பார்த்து விருச்சிகத்துல இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்டவை அனைத்தும் துலங்க போகிறது. பயங்கரமான நல்ல காலம் அங்கே ஆரம்பிச்சிருச்சு. இது வரைக்கும் எதெல்லாம் கிடைக்கலன்னு தேடினீங்களோ அதெல்லாம் கிடைக்க போகுது. இந்த மாசம் முழுசாவே எனக்கு தெரிஞ்சு ஆரம்பத்துலேருந்தே கொஞ்சம் நல்லா தான் இருக்கு. பெருசாக நம்ம வந்து பயந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை தான். ஏன்னா 2ஆம் இடத்திற்கு குரு பார்வை, 2ஆம் இடத்திற்கு சுக்கிர பார்வை. இந்த 12ஆம் வீட்டு அதிபதி 2ஆம் இடத்துல பார்க்கறது நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்த்தா ஓகே, எனக்கு தெரிஞ்சு ஓகே தான். ஒன்றும் பெரிய நல்ல அயன சயன போகம்லாம் கிரியேட் ஆகும். அதனால எனக்கு தெரிஞ்சு விசாக நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய விருச்சக ராசிக்காரர்களுக்கு நல்லவை எல்லாம் நடப்பதற்கான காலம் கனிந்து விட்டது அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப நல்லா இருக்கு, கவலைப்படுற மாதிரிலாம் ஒண்ணுமே இல்லை. திரும்பவும் சொல்றேன், கோச்சார பலன் என்பது ஒரு 20 to 25% உங்களுக்கு பலன் கொடுக்கும். அதுவே நிறைய அக்யூரேட்டா ஒத்து போகுது. அதை தாண்டி உங்களோட நேச்சுரல் ஹாரோஸ்கோப்ல எந்தெந்த கிரகங்கள் எந்த இடத்துல இருக்கு, என்ன தசாபுத்தி நடக்குது, அந்த தசாநாதன் யாரோடு தொடர்பு கொண்டிருக்கிறார், அந்த தொடர்பின் வழியாக என்னென்ன நிகழ்வுகளை இந்த கோச்சார கிரகங்கள் உண்டாக்க போகின்றன, இதெல்லாம் பார்த்து தான் சில விஷயங்கள் அந்த நேரத்திற்கு தீர்மானம் செய்யப்படும். நம்ம நார்மலா எடுத்து பார்க்கும்போது விசாக நட்சத்திரம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு சூப்பரா இருக்கு. துலாம்ல இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு முயற்சிகள் நிறைய மேற்கொள்ள வேண்டி வரும். இந்த 4ஆம் இடத்துல வந்து ராகு அப்படியே கீழ் நோக்கி எதை பார்க்கறாரு அப்படின்னா நம்மளோட 3ஆம் வீட்டை தான் பார்க்கறாரு. ஸோ முயற்சிகள் எல்லாம் பிரம்மாண்டமா பண்ண போறீங்க, அதுல ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஸோ இந்த 2ஆம் இடத்துக்கு ராகு பார்வை, 3ஆம் இடத்திற்கு ராகுடைய கனெக்டிவிட்டி, இது எல்லாமே வந்து ஒரு மனுஷன் அடுத்த நிலைக்கு உயர்த்தக்கூடிய அமைப்பு ஈஸியாக கொண்டு போய் விட்டுடும். இந்த தடவை நான் ஒரே வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா நிறைய ட்ரை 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 அகைன் பண்ண போறீங்க, நிறைய முயற்சிகள் மேற்கொள்ள போறீங்க, முயற்சிக்கான அங்கீகாரத்துக்காக அலைய போகிறீங்க, நிறைய பொறுப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது, உங்களை நீங்க நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று போராட போகிறீங்க. மற்றவங்களுக்காக இல்லை, உங்களுக்காக, உங்களை நீங்க வெளியில காட்டுறதுக்காக, உங்களுடைய தனித்தன்மைக்காக, திறமைக்காக நீங்கள் போராட போகிறீர்கள். அதற்கான ஒரு உத்வேகம் உங்களுக்குள் வரப்போகுது. நிறைய பேர் படிக்க போறீங்க. திடீர்னு வந்து ரொம்ப தீவிரமா படிச்சு ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்லாம் எழுதி அதில் ஜெயிக்கலான்ற மாதிரியான எண்ணம்லாம் உங்களுக்குள் ஊடுருவ போகிறது. 20ஆம் தேதிக்கு அப்புறம் அதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ பெருசா ஒன்றும் நீங்க கவலைப்பட்டுக்கிறதுக்கு வேண்டிய அமைப்பே இல்லை. ஏன்னா ராசிநாதன் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போறாரு. ராசிநாதனுடைய அமைப்பு 20ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் உச்சமடையக்கூடிய அந்த வீட்டில் போய் உட்காந்துருக்க போறார், புதனோட சேர போறார். ஸோ புதன் சுக்கிரன் இணைவு அப்படின்றதே பயங்கரமான புத்தியால் காசை தரக்கூடிய இடம் தான். ஸோ ரெண்டாவது இன்கம் வர்றதுக்கு இல்லை செகண்ட் இன்கம் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் கொடுக்க போறீங்க. வீட்டில் வந்து பணம் காசெல்லாம் ஆஃப்டர் 20ஆம் தேதிக்கு அப்புறம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. விருச்சராசிக்காரர்களுக்கு எனக்கு தெரிஞ்சு ஆரம்பத்துலேருந்தே நல்லா தான் இருக்கு. பெருசாக கவலைப்படவே வேண்டாம். விருச்சகத்தில் இருக்கக்கூடிய விசா நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் பெருசாக வந்து கவலைப்படுறதுக்குலாம் ஒன்றுமே இல்லை. நான் சொன்ன மாதிரி இந்த முருகனுடைய கனெக்டிவிட்டிலாம் நீங்கள் ஃபீல் பண்ண போறீங்க. அது சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் உங்களை நோக்கி வர காத்திருக்கிறது. ஹெல்த் பார்த்துக்கணும். திடீர்னு சளி பிடிக்கிறது, திடீர்னு வந்து இந்த புதன்னாலே வந்து கொஞ்சம் கோல்டை கிரியேட் பண்ணுவார். அதனால 12ஆம் அதிபதி கொஞ்சம் வக்கரமாக இருக்கிறது. அதுவும் வந்து காலபுருஷனுடைய 4ஆம் வீட்டில் வக்கரமாக இருக்கிறது. 11ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் சில பேருக்கு இந்த கோல்டால, இந்த சைனஸால, தலைவலியால, சளி பிடிக்கிறதுனால, நரம்பு தளர்ச்சியால, நர்வ்ஸ் ப்ராப்ளத்தால, வாயில சின்ன சின்ன புண்ணு வர்றதுனால சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணுவீங்க. பண்ணலையா ரொம்ப சந்தோஷம் சாமி, தசாபுத்தி நல்லா வேலை செய்யுது, அவ்வளோதான். நான் பண்ணலைன்னா கமெண்ட் போடாதீங்க. இது பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அதனால கொஞ்சம் முன்கூட்டியே அதுக்கான மெடிசன்லாம் எடுத்துக்கொள்ளுங்க. நான் மெடிக்கல் அஸ்ட்ராலஜியாக சொல்கிறேன், கிளியர். ஸோ இந்த தடவை பொத்தாம் பொதுவாக விசா நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னா, துலாமில் இருக்கக்கூடிய விசா நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுக்கான அங்கீகாரத்திற்காக நீங்கள் போராட போகிறீர்கள். படிப்பு இன்க்ரீஸ் ஆக போகுது, புத்தி கூர்மை அதிகரிக்க போகிறது, வியாபாரம் பெருக போகிறது. உங்களை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு சில ஆயத்தங்களை நீங்கள் முன்னெடுத்து வைக்க போறீங்க. ஓகே. விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய விசா நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லாமே தானாகவே இயங்க போகிறது. இத்தனால் பட்ட கஷ்டம்லாம் இல்லாம தானா நல்ல நல்லவைகள்லாம் உங்களை தேடி வரப்போகிறது. அதன் மூலமாக ஒரு அனுகூலம் கிடைக்க போகிறது, ஒரு ஆதாயம் கிடைக்க போகிறது, வீட்டிற்கு வருமானம் வரப்போகிறது. இதன் மூலமாக சகல சௌபாகியம் உங்களுக்கு கிடைக்க போகுது. துலாம்ல இருக்கவங்களுக்கு 20ஆம் தேதிக்கு அப்புறம் சூப்பரா இருக்கு. ஸோ பெருசா கவலைப்படுறதுக்குலாம் ஒண்ணுமே இல்லை. 15ஆம் தேதிக்கு மேலே அல்டிமேட்டா இருக்கு. அதனால பெருசா ஒரு நெகட்டிவ் அப்படின்னு சொல்ற மாதிரிலாம் எந்த விஷயமே கிடையாது. எல்லா பிளான்டர் பொசிஷனுமே சூப்பரா இருக்கு. 5ஆம் இடத்துக்கு சனி பார்வையை மட்டும் துலாம்ல இருக்கக்கூடிய விசா நட்சத்திரக்காரர் கொஞ்சம் மென்டலி டிப்ரெஷன் ஆகாதீங்க, ஒண்ணுமே இல்லை. ஒன்னா பிள்ளைங்க கொஞ்சம் உங்களை விட்டு வேற இடத்துல போய் படிக்க வைக்கிறது, இல்லை பிள்ளைங்க வேற இடத்துக்கு போறது, இல்லை கல்யாணம் பண்ணி பிள்ளைங்க போறது, நல்லதா நடக்கட்டுமே, எதுக்கு நம்ம நெகட்டிவா பேசிட்டு. கொஞ்சம் உங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் ஒரு சின்ன சின்ன கிளாஷ் வருதுன்ற மாதிரி கொஞ்சம் ஒரு முதல் 15-20 நாட்கள் இருக்க போகிறது. அதுக்கப்புறம் அது எல்லாமே சரியா போயிடும். ஓகே. இந்த தடவை நீங்க என்ன தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும் என்று பார்த்தால் கால பைரவர் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொண்டு வந்து தரும். யாருக்கு? துலாம்ல இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே. அதே நீங்க விருச்சகத்துல இருக்கக்கூடிய விசா நட்சத்திரக்காரர்களாக இருந்தாங்கன்னா லட்சுமி வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து தரும். முடியும்னா வெள்ளிக்கிழமை நெய் விளக்கேற்றி அதுல ஒரு கல்கண்டு போட்டு வழிபாடு செய்து விட்டு வர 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 10ஆம் இடத்துக்கு ஏதுவால் வரக்கூடிய அல்லல்களை எல்லாம் தீர்ந்து தொழில் ஒரு மிகப்பெரிய மேன்மை கிடைத்து பயங்கரமான ஒரு வியாபார வெற்றியும் பண புழக்கத்தையும் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பதற்கான வாய்ப்பை மகாலட்சுமி உருவாக்கி கொடுப்பார். ஸோ இந்த மாதம் பெருசாலாம் கவலைப்பட்டுக்க வேணாம். நீங்கள் யார் அப்படின்னு ப்ரூவ் பண்ணுறதுக்காகவும் உங்களுடைய திறமையை தெரிய வைக்கிறதுக்கானையும் வாய்ப்பாக இந்த உங்களுடைய ராசிநாதனும் நட்சத்திரநாதனும் உங்களுக்கு இயங்க போகிறார்கள். மூன்றாம் இடத்திற்கு வந்து அதனுடைய பார்வை, மூன்றாம் இடத்தோட அமைப்பு, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்கு. நம்ம ரொம்ப பெருசாக கவலைப்பட வேண்டாம். ஸோ ராசிநாதன் மூன்றாம் இடத்துல பார்வை செய்தல் அப்படின்றதே நல்ல விஷயம் தான். முயற்சி ஸ்தானம் வழுக்க போகிறது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ராசிநாதன் இரண்டாம் இடத்துல பார்வை செய்வது ரொம்ப நல்லது. பணம் காசு வரப்போகுது. ஸோ அதனால நீங்க விசா நட்சத்திரக்காரங்க நீங்க விருச்சிகத்துல இருந்தாலும் சரி, நீங்க துலாம்ல இருந்தாலும் சரி, ரெண்டு பேருக்குமே மிகப்பெரிய நல்லவைகள் மட்டுமே நடக்கக்கூடிய காலகட்டமாக தான் இந்த ஆகஸ்ட் மாதம் இனிதே ஆரம்பம்.